இன்று ரேவதிக்கு மகிழ்ச்சியான நாள். காரணம், அவளுடைய நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறப் போகிறது. ரேவதி இந்த பிரபலமான கே எஸ் ஆர் இன்ஜினியரிங் கல்லூரியின் முதல்வராக இன்று பொறுப்பேற்க இருக்கிறாள். அதிக அறிவும் நல்ல பேச்சு திறனும் கொண்ட முப்பத்தி எட்டு வயது ரேவதி பார்ப்பதற்கு ஒரு முதுநிலை பட்டதாரி போலதான் இருப்பாள். ரேவதியின் பெற்றோர் இருவருமே செல்வந்தர்கள். அவளுடைய அப்பா ராஜசேகரன் பணக்காரர் என்பதால் அவரிடம் எப்போதும் பணச்செருக்கு நிறைந்திருக்கும். தாய் மீனாட்சியும் மிகவும் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவள்தான். தன்னை போன்ற பணக்கார மனிதர்களை மட்டுமே மனிதர்களாக மதிக்கக்கூடியவள் அவள். இவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் ரேவதியின் குணம் மிகவும் எளிமையானது. வீட்டில் வேலை செய்யும் அனைவரிடமும் மிகவும் சகஜமாக பழகக்கூடியவள். பெற்றோர் எத்தனையோ முறை அவளுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள சொல்லியும் அவள் அதை ஏற்க தயாராக இல்லை. நான் இப்படித்தான் இருப்பேன் என்பதில் உறுதியாக இருந்தாள். சாப்பிடும்போது விக்கல் வந்தால் நம் தலையில் தட்டிவிடவும் தண்ணீர் கொடுக்கவும் சக மனிதர்களால் மட்டுமே முடியும். எவ்வளவு பெரிய பணத்தாலும் இதை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் நாம் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இதை போல அந்தந்த சமயத்துக்கு ஏற்றவாறு சுருக்கமாக சொல்லி முடித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுவாள். ரேவதியின் அப்பாவுக்கு அவள் டாக்டராக வேண்டும் என்றுதான் ஆசை. ரேவதி தான் பிடிவாதமாக இன்ஜினியரிங்கில் பிஹெச்டி முடித்து கல்வித்துறைக்கு பணியாற்ற வந்திருந்தாள். ரேவதியின் அண்ணன் மோகன் அமெரிக்காவில் எம்எஸ் படிக்க சென்றவன். அங்கு வசித்த இந்திய வம்சாவளி பெண் ஒருவரை திருமணம் செய்து அங்கேயே செட்டிலாகிவிட்டான். அதன் பிறகுதான் ரேவதியின் திருமணம் குமாரோடு நடந்தது. குமார் ரேவதியுடைய அப்பாவின் தேர்வு. ரேவதியின் அப்பாவின் குடும்ப டாக்டர் அவர்களின் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் சில வருடங்களாக குடல் அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி கொண்டிருந்தான் குமார். தன்னிடம் வருபவர்களிடம் அளந்து பேசுவது, மில்லி மீட்டரில் சிரிப்பது என்று இந்த குமாரை பார்க்கும்போது சின்ன வயதில் இருந்த தன்னை பார்ப்பதைப் போலவே இருந்தது ரேவதியின் அப்பாவிற்கு. தன்னுடைய குணத்தை ஒத்திருந்த குமாரை மிகவும் பிடித்து போனது. அவனுடைய குடும்பத்தை பற்றி விசாரித்தார் அவர். குமார் நெருங்கிய உறவினர் குமாரை படிக்க வைத்து பராமரித்ததாக சொல்லப்பட்டது. பெரிதாக சொந்தம் என்று எதுவும் இல்லாத குமார் தன் குடும்பத்துக்கு மிகவும் பொருத்தமானவன் என்று முடிவு செய்தார். மகன் மோகன் வெளிநாட்டிலேயே தங்கிவிட இனி ரேவதிக்கு கணவனாக வரப்போகிறவன் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தார்.
டாக்டரான குமார் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இருந்தான். ராஜசேகரன் தன் விருப்பத்தை குமாரிடம் தெரிவித்த போது அவன் மறுப்பேதும் சொல்லாமல் ஏற்றான். ராஜசேகரன் கௌரவமும் அவருடைய அளப்பரிய சொத்தும் அவனை மிகவும் ஈர்த்தது. ரேவதிக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததால் தன்னுடைய தந்தையின் முடிவுக்கு மறுப்பேதும் சொல்லவில்லை. குமார் ரேவதி திருமணம் இனிதே நடந்தேறியது. ரேவதிக்கு அவளுடைய கணவன் வழி உறவுகளை பற்றி அறிய ஆர்வமாக இருந்தது. எத்தனையோ முறை குமாரை கேட்டபோதும் சொல்லிக் கொள்ளும்படி உறவினர் யாருமில்லை என்று இரண்டே வார்த்தைகளில் முடித்து கொள்வான். பல முயற்சிகளுக்கு பிறகு ரேவதி அவனிடம் எந்த கேள்வியும் கேட்பதில்லை. குமார் ஹாஸ்பிட்டலுக்கும் ரேவதி கல்லூரிக்கும் சென்று வந்தனர். அளவாக பேசும் குமார், நன்றாக பேசும் ரேவதி இருவருக்கும் பெரிய அந்யோன்யம் இல்லாவிட்டாலும் பிரச்சனையின்றி போய்க் கொண்டிருந்தது. திருமணம் முடிந்து பன்னிரண்டு வருடங்கள் கடந்துவிட்டன. ரேவதி குமார் தம்பதியினருக்கு பதினோரு வயதில் மீரா என்ற மகளும் ஏழு வயது வருண் என்ற மகனும் இருந்தனர். ராஜசேகரனோ அவர் மனைவி மீனாட்சியோ அல்லது குமாரோ குழந்தைகளுடன் வெளியூர் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவர்களுடன் விளையாடவோ பேசவோ நேரம் ஒதுக்க மாட்டார்கள். அவரவர் வேலைகளில் மும்முரமாக இருப்பார்கள். குழந்தைகள் பெரும்பாலும் பள்ளி சென்ற நேரம் தவிர மீதி நேரத்தையும் விடுமுறை நாட்களையும் ரேவதியுடன் தான் செலவிடுவர். ரேவதி இதுவரை ஒரு கல்லூரியில் செயற்கை நுண்ணறிவு துறையில் தலைவராக பணியாற்றி வந்தாள். இதோ இன்று இந்த கே எஸ் ஆர் கல்லூரியில் முதல்வராக பொறுப்பேற்க தன் அறைக்கு சென்றாள். சில நிமிடங்களில் உள்ளே வந்த கல்லூரியின் தாளாளர் ரேவதியை வாழ்த்திவிட்டு அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். அனைவரும் அவரவர் பங்குக்கு ரேவதியை வாழ்த்திவிட்டு இவ்வளவு சின்ன வயதில் எவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள் என்று வியந்தபடி அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். இரண்டு மாதம் ஓடியிருந்தது. ரேவதியின் அறையை சுத்தம் செய்வது கனகாவின் வேலை. கனகாவுக்கு ஒரு அறுபத்தைந்து வயது இருக்கும். எப்போதும் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே இருக்கும் சுபாவம் அவருக்கு. ரேவதி தினமும் காலை தன் அலுவலக அறைக்குள் நுழையும் போது அங்கிருந்து வரும் இனிய நறுமணமும் நேர்மறை ஆற்றலும் அந்த நாளை மிகவும் பயனுள்ளதாக மாற்றும் வல்லமை கொண்டது. ரேவதிக்கு கனகாவின் மேல் நல்ல அபிமானம் ஏற்பட்டு இருந்தது. கனகாவை பார்க்கும் போதெல்லாம் ரேவதிக்கு அந்த முகம் பரிச்சயமானது போல மனதில் தோன்றும். ஆனால் அவளால் அது யாருடைய முகம் என்று வரையறுக்க முடியவில்லை.
இரண்டு தினங்களில் ரேவதியின் மகள் மீராவின் பிறந்தநாள் வர இருந்தது. ரேவதியின் பெற்றோர் அமெரிக்காவில் உள்ள மகன் மோகன் வீட்டுக்கு சென்று இருந்தனர். ரேவதியின் கணவர் குமாரும் ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ்க்காக அமெரிக்காவிற்கு ஒரு மாத பயணமாக சென்றிருந்தான். அதனால் மகள் மீராவின் பிறந்த நாளை இந்த முறை தன்னுடன் பணிபுரிபவர்களுடன் கொண்டாட முடிவு செய்திருந்தாள் ரேவதி. ரேவதி ஒருபோதும் உணவு பண்டங்களை கடையில் வாங்கி கொடுக்க மாட்டாள். யாருக்காவது உணவு கொடுக்க விரும்பினால் தன்னுடைய வீட்டில் சமைக்க சொல்லி அவர்களுக்கு கொடுக்கும் வழக்கம் கொண்டவள். மகள் பிறந்த நாளுக்கு வருபவர்களுக்கு தேவையானவற்றை தன் வீட்டிலேயே செய்ய முடிவெடுத்தாள். அன்று வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலைதான் மகளுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இருந்தன. சனி ஞாயிறு கல்லூரி விடுமுறை. அதனால் வெள்ளிக்கிழமை கல்லூரியிலிருந்து வீட்டுக்கு திரும்பும்போது இரண்டு நாட்கள் தங்கள் வீட்டில் தங்க முடியுமா என்று கனகாவை கேட்டாள். அவளும் தாளாளரின் சம்மதம் பெற்று ரேவதியின் வீட்டுக்கு கிளம்பினாள். சற்றே தயங்கியபடி அவர்களுடைய பங்களாவிற்கு நுழைந்தவர் குழந்தைகள் இருவரையும் பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ந்து போனார். இரவு குழந்தைகளுக்கு இடியாப்பமும் தேங்காய்பாலும் செய்து கொடுத்தார் கனகா. எப்போதும் மசாலா நிறைந்த உணவுகளையே சாப்பிட்டு பழக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த எளிய உணவு மிகவும் இனிமையாக இருந்தது. சனிக்கிழமை காலை வீட்டு வேலைக்காரர்கள் வரும் முன்பே வீடு சுத்தமாக துடைக்கப்பட்டு தெய்வீக மணம் கமழ்ந்தது. வாசலுக்கு வந்த ரேவதி ஆச்சரியப்பட்டு போனாள். நான்கு ஐந்து முறை கூப்பிட்ட பின்பே எழுந்து வரும் மீரா இன்று அவளுக்கு முன்பே எழுந்து வாசலில் கனகா போடும் கோலத்தை ரசித்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது கனகாவிடம், ஆன்ட்டி, இந்த பூவுக்கு என்ன கலர், இலைக்கு பச்சைதானே என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரையும் சேர்த்து பார்த்த ரேவதிக்கு மனதில் பொறி தட்டியது. கனகாவின் முகத்திலும் தன் மகள் மீராவின் முகத்திலும் பல ஒற்றுமைகள் இருக்க கண்டாள் ரேவதி. ஒருவேளை கனகா தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உறவாக இருக்க கூடுமோ? அதனால்தான் கனகா முகம் தனக்கு பரிச்சயமானது போல இருந்தது என்று யோசித்தபடியே உள்ளே வந்தாள். காலை உணவு முடிந்த பின்பு பிள்ளைகளை விளையாடப் போகச் சொன்னவள் கனகாவை தன் அருகில் அமரச் சொன்னாள். மெதுவாக அவளை பற்றி விசாரிக்க துவங்கினாள். பெரிதாக ஒருத்தரும் இப்ப இல்லைமா என்ற கனகாவின் கண்களை பார்த்து இரண்டு மூன்று முறை வற்புறுத்தி கேட்டாள் ரேவதி. இதுவரை கனகாவிடம் யாரும் அவளை பற்றி எதுவும் கேட்டதில்லை. இதற்கு மேலும் பதில் சொல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்காது என்று உணர்ந்த கனகா மெதுவான குரலில் சொல்ல ஆரம்பித்தார்.
கல்யாணம் ஆகி ஆறு வருஷத்திலேயே கணவர் இறந்து விட்டார். எனக்கு ஒரு பையன் மட்டும்தான். வீட்டுக்காரரும் அவரோட அண்ணனும் கூட்டு குடும்பமாகத்தான் இருந்தாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் சொத்து எதையும் பிரிச்செல்லாம் கொடுக்கல. அதுக்கு பதிலா என் பையனை அவங்களே படிக்க வச்சுட்டாங்க. அவன் படிச்சு என்னை வந்து கூட்டிட்டு போவான்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அவனும் வெளிநாட்டுக்கு போயிட்டான். என்னை அவன் கூட கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனால நான் அந்த வீட்டிலேயே இருக்க வேண்டியதாச்சு. ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் அவங்க வீட்டில் தான் இருந்தேன். வீட்டை பார்த்துக்கிறது, பிள்ளைகளை பார்த்துக்கிறதுன்னு பொழுதுக்கும் வேலை சரியா இருக்கும். அதனால எதை பற்றியும் நினைக்க நேரம் இருக்காதுமா. அவங்க வீட்டை வித்துட்டு பிள்ளைங்க கூட வெளிநாட்டுக்கே போய் செட்டில் ஆக முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கும் இந்த காலேஜ் ஐயாவுக்கும் ரொம்ப பழக்கம். இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கிளம்புறப்போ என்னை காலேஜ் ஐயா கிட்ட வேலைக்கு விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஐயா தான் எனக்கு காலேஜில் வேலை கொடுத்து தங்க இடமும் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் இருந்தும் ஒருத்தரும் இல்லாத அனாதை ஆயிட்டேன். கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்தா மகன் நினைப்பு மற்ற எல்லா நினைப்பும் வந்து தொண்டையை அடைக்கும். காலம் இருக்கிற வரைக்கும் கடவுள் நல்லபடியா கை காலை வைக்கணும். வேலை செஞ்சு வாக்குல நானும் போய் சேர்ந்துடணும் என்று அமைதியாக சொல்லி முடித்தாள் கனகா. அழுதழுது காய்ந்து போயிருந்த கனகாவின் கண்கள் வறண்டு போயிருந்தன. ஆனால் கேட்டுக்கொண்டிருந்த ரேவதியின் கண்களில் கண்ணீர் அருவி போல கொட்டியது. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முடிந்து மறுநாள் திங்கட்கிழமை கல்லூரிக்கு சென்ற ரேவதி தன்னுடனேயே கனகாவையும் அழைத்து சென்றாள். இதற்கு மேலும் கனகாவை தனிமையில் தவிக்க விடக்கூடாது என்று எண்ணியவள் தாளாளரை சந்திக்க சென்றாள். கனகாவை தன்னுடைய வீட்டிலேயே வைத்துக்கொள்ள அவரிடம் அனுமதி கேட்டாள். உடனே ஒப்புக்கொண்ட தாளாளரும், நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவங்கம்மா, ஆனா என்னால இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியல, நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா இருந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் என்று கூறினார். கனகாவிடம் அவரே சொல்லி அன்று மாலையே ரேவதியுடன் அவரை அனுப்பி வைத்தார். அமைதியாக தன்னுடைய அறைக்கு சென்ற கனகா தன்னுடைய ஒரே பெட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு ரேவதி வீட்டுக்கு வந்துவிட்டார். ஏற்கனவே அவரிடம் நன்கு பழகியிருந்த ரேவதியின் குழந்தைகள் மீராவும் வருணும் கனகாவை பார்த்து சிநேகத்துடன் புன்னகைத்தனர். ரேவதி கனகாவுக்கு என்று ஒரு அறையை கொடுத்திருந்தாள். சில நாட்களிலேயே வருணும் மீராவும் கனகாவுடன் மிகவும் நெருக்கமாகிவிட்டனர்.
கனகாவும் மலர்ந்த முகத்துடன் அவர்களுக்கு சமமாக விளையாடுவது, கதை சொல்வது என்றிருந்தார். அன்று குமார் அமெரிக்காவிலிருந்து திரும்பியிருந்தான். சற்று நேர ஓய்வுக்கு பின் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இரவு உணவு சாப்பிட ஆரம்பித்தான். உணவின் சுவை முற்றிலும் புதிதாகவும் அருமையாகவும் இருந்தது. உணவை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் என்று திட்டமிடும் மீராவும் வருணும் இப்போது விரும்பி சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ரேவதியின் முகத்தை கேள்வியாக நோக்கினான் குமார். அவளும் தன் கல்லூரியில் வேலை பார்க்கும் ஒரு அம்மாவை வீட்டுக்கு அழைத்து வந்ததை பற்றி சொன்னாள். குமார் எதுவும் சொல்லாமல் உணவை சாப்பிடுவதில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். காஃபியுடன் சென்ற கனகா அவனை பார்த்து அப்படியே கல்லாக நின்றார். கனகாவை பார்த்த குமாரும் திகைத்து போயிருந்தான். சில வினாடிகளில் தன்னை சுதாரித்து கொண்ட கனகா, இந்தாங்க ஐயா காஃபி என்றபடி காஃபி ட்ரேயை அங்கிருந்த டேபிளில் வைத்துவிட்டு மௌனமாக வெளியேறினார். குமார் அன்று முழுவதும் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. என்ன காரணம் என்று அறிந்து கொள்ள ரேவதி அவன் அறைக்கு சென்றாள். அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத குமார், ஏற்கனவே வீட்டில் இத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, புதுசா இவங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்த என்று கேட்டான். ரேவதியும் கனகா தன்னிடம் சொன்ன அனைத்தையும் குமாரிடம் சொன்னாள். அமைதியாக கேட்டவன், நம் வேலையை மட்டும் நாம பார்த்தா போதும், தேவையில்லாம அடுத்தவங்களோட கஷ்டத்தை எதுக்கு உன் தலையில ஏத்திக்கிற, அவங்கள திரும்ப காலேஜ் வேலைக்கே அனுப்பிரு என்று சொன்னவன் அத்தோடு மௌனமாகிவிட்டான். அவங்கள் குழந்தைகளுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க இங்கேயே இருக்கட்டும் என்று சொன்னாள் ரேவதி. சரி, உன் விருப்பம், என்னோட ரூமுக்கு அவங்க வரக்கூடாது என்று முடித்து விட்டான் குமார். என்ன காரணம் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டாலும் அவன் பதில் சொல்ல போவதில்லை என்பதை நன்கறிந்த ரேவதி எதுவும் பேசாமல் அவன் அறையை விட்டு வெளியே வந்தாள். சில மாதங்கள் சென்றன. அன்று வருண் பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் முடிந்து இரவு ஏழு மணி அளவில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் குமார். அருகில் மகன் வருண் உட்கார்ந்து இருக்க பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தனர் ரேவதியும் மீராவும். சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது எதிர் திசையில் வந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த குமாரின் காரின் மேல் பலமாக மோதியது. காரை ஓட்டிக்கொண்டிருந்த குமாருக்கு பலமாக அடிபட்டு மயக்கமாகிவிட அருகில் உட்கார்ந்திருந்த வருணின் ஒரு கால் காரில் நசுங்கிய பகுதியில் மாட்டிக்கொண்டது. சிறு காயங்களோடு ரேவதியும் மீராவும் சுயநினைவோடு இருந்தனர். தள்ளாடியபடி காரை விட்டு வெளியே வந்த இருவரும் உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் குமாரையும் வருணையும் மருத்துவமனையில் சேர்த்தனர்.
கார் விபத்து தொடர்பான செய்தியறிந்த இரண்டு வேலைக்காரர்களும் கனகாவும் மருத்துவமனைக்கு ஓடி வந்தனர். கனகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் கட்டுப்பாடின்றி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு டாக்டர் குழு வருணின் காலுக்கு கட்டுப்போட்டு சிகிச்சை அளித்து கொண்டிருந்தனர். குமாருக்கு நிறைய ரத்தம் வெளியேறி இருந்ததால் உடனடியாக ரத்தம் கிடைத்தால் மட்டுமே ஆபரேஷன் செய்து காப்பாற்ற முடியும் என்ற நிலை உருவானது. உடனே கனகா தன்னுடைய இரத்தத்தை எடுத்துக்கொள்ளும்படி டாக்டர்களிடம் கூறினார். பரிசோதனை செய்த டாக்டர்களும் இவருடைய இரத்த வகை ஏ நெகட்டிவ் தான் என்பதை கண்டு வியந்து உடனடியாக குமாருக்கு இரத்தமேற்றி சர்ஜரி செய்ய ஆரம்பித்தனர். சில நாட்களில் அனைவரும் குணமாகி வீடு வந்தாலும் வருணின் கால் முழுமையாக குணமடையவில்லை. கண்களில் கண்ணீருடன் வருணை கையில் ஏந்தியபடி உள்ளே வந்த குமார் அவனை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு வந்தவன் நேராக கனகாவின் காலில் விழுந்தான். அம்மா என்ன மன்னிச்சிடு என்று கதறியபடி அழ ஆரம்பித்தவனை வெகு நேரமாக தேற்றினார் கனகா. ஒன்றும் புரியாமல் பார்த்தபடி ரேவதியும் மீராவும் அங்கு நின்று கொண்டிருந்தனர். அம்மா என்னை மன்னிச்சிடு, உன்னை என்னோட கூட்டிட்டு போனா என்னுடைய கௌரவம் பாதிக்கும்னு நினைச்சுதான் வெளிநாட்டில் இருக்கிறதா பொய் சொல்லிட்டேன். அப்போ எனக்கு உன்னை விட என்னோட வேலையும் கௌரவம் தான் பெருசா தெரிஞ்சது. நீ எனக்கு ஒரு தடவை இல்லம்மா, ரெண்டு தடவை உயிர் கொடுத்திருக்க, என்னைய மன்னிச்சிடுமா என்றபடி கனகாவின் காலை பிடித்து கொண்டு மறுபடியும் அழ ஆரம்பித்தான் குமார். கனகா அமைதியாக, பரவாயில்ல விடு குமார், அம்மாவை கூட்டிட்டு போக மனசு இல்லைனாலும் வீட்டு வேலைக்காரியாவது நீ என்னை கூட்டிட்டு போய் இருக்கலாம். உன்னை பார்த்துட்டு இருந்தா எனக்கு அதுவே போதும், வேற எனக்கு என்ன வேணும் என்று கேட்டபடி கண்கள் கலங்க குமாரின் முதுகை தடவி கொடுத்து கொண்டிருந்தார் கனகா. இப்போது ரேவதிக்கு சகலமும் புரிந்து போனது. தன் மகளின் முகசாயல் கனகாவின் முகசாயலோடு ஒத்திருந்தது. தன் கணவனின் இரத்த வகையும் கனகாவின் இரத்த வகையும் ஒரே வகையாக இருந்தது என்பது அனைத்தும். இத்தனை நாள் கனகாவின் மேல் இருந்த அனுதாபம் சற்றென்று மறைய மிக பெரும் மரியாதை அவள் கண்களில் வந்து நின்றது. சற்றே திரும்பி கணவனை பார்த்த அவள் கண்களில் அதீத வெறுப்பும் சீ நீ எல்லாம் ஒரு மனிதனா என்ற கேள்வியும் இருந்தது. சட்டென்று மீரா ஓடிச் சென்று பாட்டிமா என்று கத்தியபடி கனகாவை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அழுதபடி தன்னுடைய மடியில் படுத்திருந்த குமார் கையை பிடித்து தூக்கிய கனகா மெல்ல தானும் எழுந்தார். கண்களில் வழியும் கண்ணீருடன் தலை குனிந்து நின்றிருந்த குமாரின் கையை உதற நினைத்த ரேவதி கனகாவின் கனிவான முகத்தை பார்த்தாள். அவர் கண்கள் எனக்காக தயவு செய்து என் மகனை மன்னித்துவிடு என்று கெஞ்சியது.
எத்தனையோ கொடுமைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி வந்து இந்த பெண்மணி யாரையும் தண்டிக்க விரும்பவில்லை. இந்த தன்னிகரில்லா தாய்க்காக இவருடைய மகனை மன்னிக்கலாம் என்று முடிவு செய்தவள் தன் கணவனின் கையை உதறாமல் அப்படியே நின்றுவிட்டாள். மகனின் கரத்தை பற்றியபடி மெல்ல நடந்து ரேவதியிடம் சென்றார். குமாரை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்ட ரேவதியின் முகத்தை தன்னை நோக்கி திருப்பியவர் குமாரின் கையை ரேவதியின் கைகளில் வைத்தார். பெற்ற தாயை என்னதான் கேவலமாக நினைத்தாலும் தாயின் அன்பு என்றுமே மாறாது என்பதை குமாரும் ரேவதியும் புரிந்து கொண்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.